Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். இதுவரைக்கும் உங்களுக்கு உதவி செய்தவர் இனிமேலும் உங்களுக்கு உதவி செய்வார். இதுவரைக்கும் உதவி செய்தவருக்கு ஒரு பெயரை சாமுவேல் இடுகிறார். அந்த பெயர் என்ன தெரியுமா? எபினேசர். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். இந்த மாதத்துல நிறைய சூழ்நிலைகள் வழியா நீங்க வந்திருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் கூட ஒருவேளை நீங்க சந்தித்திருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் உங்களை கொண்டு வந்தது யார் என்றால் எபனேசர். பாருங்க, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் பெலிஸ்தியர்கள் கூட்டமாய் வந்தார்கள். அந்த பெலிஸ்தியருக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நிறுத்தி பெலிஸ்தியர்களை முறியடிக்கத்தக்க கர்த்தருடைய வல்லமை கர்த்தர் வெளிப்பட பண்ணினார். இந்த நாளை நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், இந்த நாட்கள்ல இதுவரைக்கும் உங்களை நடத்தி சில பெலிஸ்தியர்களை, சில சத்துருக்களை மேற்கொள்ள உதவி செய்த கர்த்தர் இனிமேலும் உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம செய்ய வேண்டியதை நான் என்ன தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தையை நம்ம அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நீர் எபினேசர். எல்லாரும் சொல்லுங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்க, Lord you are my Ebenezer. நீர் எங்களுடைய எபினேசர் ஆண்டவரே. இதுவரைக்கும் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அதான் அவர் சொல்றாரு, இம்மட்டும் நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க, இந்த ஜூலை மாசம் மட்டும் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும், இனிமேலும் நீர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர். இந்த எபினேசர் உங்களை கைவிட போறதில்லை. ஆகஸ்ட் மாதத்துல உங்களை நடத்துவார், வரக்கூடிய ஆண்டுகள்ல நடத்துவார், வரக்கூடிய வாரங்கள் உங்களை நடத்துவார். நிச்சயமாய் அவர் உங்களோடு கூட இருந்து எபினேசராய் உதவி செய்தவர் இனிமேலும் உதவி செய்வார். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எபினேசராய் நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.